Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஓரியோ பிஸ்கட்டை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஸ்வீட் சாக்லேட் ரோலு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ நான் ஒரு ஓரியோ பிஸ்கட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உள்ளே வந்து வெள்ளை க்ரீம் இருக்க பிஸ்கட்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதை தனியாக பிஸ்கட் தனியாக, அந்த க்ரீம் தனியாக நம்ம எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஓரியோ பிஸ்கட் இல்லாட்டி வேறு பிஸ்கட்டில் இந்த மாதிரி க்ரீம் கலர் க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் சாக்லேட் மட்டும் வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த எடுத்து வச்ச பிஸ்கட்டை ஒரு மிக்சி பவுலில் போட்டு நம்ம இப்போ பொடிக்கணும். அதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா பொடிச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் வெறும் பிஸ்கட்டாக கொடுக்கறதுக்கு பதில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க, நம்மளையும் பாராட்டுவாங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். மொத்தமாக ஊற்றிடாதீங்க. ஸ்பூனை வச்சு நம்ம இனிமேல் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்பூனை வச்சு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். இதுக்கு ரொம்ப பாலெல்லாம் தேவையில்லை. இப்போ நல்லா பிரட்டி நம்ம ஒரு சப்பாத்தி பதத்துக்கு நம்ம இதை வந்து உருண்டை திரட்டிக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். அது இருக்கட்டும். இப்போ இந்த ஒயிட் கலரில் எடுத்தோம் இல்லையா க்ரீமு, அதுக்கு ஒரு ஸ்பூன் பாலை சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம கிளறி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். இப்போ கிளறி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் நம்ம ஃபஸ்ட்டு உருட்டினோம் இல்லையா பிஸ்கட்டு, அதை வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு தட்டு தட்டிட்டு இப்போ வந்து அதை சதுரமாக நம்ம தேய்க்கும் போதே ஈவனாக நல்லா ஒரு சதுரமாக நம்ம தேய்ச்சிக்கிட்டோம்னா செவ்வகமாக நம்ம க ரொம்ப வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். ரவுண்டு ஷேப்பு வேண்டாம்.
இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த ஓரங்களில் ஒழுங்கில்லாமல் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட் பண்ணியாச்சு நாலு பக்கமும். இப்போ நமக்கு நல்லா நீட்டாக கிடச்சிருக்கு இல்லையா. இப்போ இந்த ஒயிட் கலரில் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா பால் சேர்த்து, அதை இந்த பிஸ்கட் மேலே நல்லா தடவிக்கலாம். ஒரு பிஸ்கட் அந்த ஒயிட் க்ரீமும் ஒரு ரோலுக்கு கரெக்டாக வருங்க. பாருங்கள், உங்களுக்கு வேறு கலரில் நீங்கள் போடுறாப்புல இருந்தாலும் அந்த மாதிரி பிஸ்கட் வாங்கி நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ரோல் பண்ணிக்கிடுவோம். ஓரங்களில் வந்து நீங்கள் ரொம்ப தேய்க்காதீங்க, நான் தேய்ச்சி விட்டுட்டேன், ஏன்னா அது வெளியே வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நம்மளாலேயும் செய்ய முடியும் தாங்க இந்த ரோலை நான் செஞ்சேன். ரொம்ப கொஞ்சம் சிரமம் இந்த ரோல் பண்ணையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. விடுவோமா நம்ம செஞ்சே பார்த்துருவோம்ட்டு செஞ்சாச்சு. பாருங்கள், சூப்பராக உருட்டியாச்சு. இதை வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்ப்போம், நல்லா செட் ஆகிருக்கும். பாருங்கள், இதை நம்ம வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. கடையில் நம்ம நிறைய காசு கொடுத்து வாங்கணும். இப்படியெல்லாம் நம்ம ஒரு சாக்லேட் வாங்கினோம்னா எக்கச்சக்க பைசா செலவழிக்கணும். ஆனால் நம்ம வீட்டிலையே வித்தியாசமாக கடையை காட்டிலும் நம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஓரியோ சாக்லேட் ரோலு வீட்டிலையே செஞ்சிடலாம். பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், டபுள் கலராக. அவ்வளோதாங்க நம்மளோட ஓரியோ சாக்லேட்டு ஸ்வீட் ரோல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.